எனக்கு தமிழில் பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு அப்படின்னு கேப்டன் ஒரு படத்தில் சொல்லியிருப்பாராம். ஆக்சுவலாக வந்து நல்ல வார்த்தை என்ன அப்படின்னா மன்னிக்கிறது தான். ஏன்னா நிறைய பேர் வாழ்க்கையில் நமக்கு நிறைய இன்சல்ட் பண்ணியிருப்பாங்க, கெடுதல் பண்ணியிருப்பாங்க, சிலதெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சு புடுங்கின்னு இருப்போம். கரெக்டா? வாழ்க்கையில் கொஞ்சம் அமைதியாக ஆனந்தமாக வாழணும்னா மன்னிக்கணும். ஓகே, நம்ம மன்னிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு அது போய் சேருதோ இல்லையோங்க, அந்த மன்னிப்புன்றது நமக்குள்ள கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி நம்ம ஃப்ரீடம் ஆயிடுவோம். அவங்கள ரிலீஸ் பண்ணிட்டோம் நம்ம மைண்ட்லேருந்து, அந்த மன்னிப்பு அவங்களுக்கு போய் சேருதோ இல்லையோ, அந்த ஃபர்கிவ்னஸ், அந்த மன்னிப்பு நம்மளை வந்து லைட் ஆக்கிடுது. அதனால தான் வந்து டெய்லியும் கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு இன்னும் ஒருத்தரை நீங்கள் மன்னிச்சிருங்க. கண்ணாடி முன்னாடி போய் நின்னீங்கன்னா ஒருத்தர் தெரிய வரல, அவரை பார்த்துட்டு please forgive me, I am sorry, thank you, I love you அப்படின்னு சொல்லி அந்த கண்ணாடி முன்னாடி ஒருத்தர் நிற்கிறார் பார்த்தீங்களா, அவருக்கு நிறைய மன்னிப்பு தெரிவிங்க. ஏன்னா மற்றவங்களுக்காக நம்மளை நம்ம கவனிக்கிறதே இல்லை, நம்மளை கீழே போட்டுறோம், நம்மளை கடைசியாக பார்த்துக்கிறோம். அதனால மற்றவங்களை மன்னிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல நம்மளை நாமே மன்னிக்கிறோமான்னு பாருங்க. ஏன்னா நிறைய விஷயத்துல நம்மளை கீழே தாழ்த்திட்டு தான் அடுத்ததுக்கு போகிறோமா. அதனால வந்து டெய்லி இந்த கண்ணாடி முன்னாடி நின்று இந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Please forgive me, I am sorry, thank you, I love you அப்படின்னு சொல்லி டெய்லி கண்ணாடி முன்னாடி ஒரு 5 தடவை சொல்லி பாருங்க. வாழ்க்கை ஆனந்தமாகவும் இனிமையாகவும் இருக்கும். Thank you.